அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த வீடியோ சீக்ரெட் ஆஃப் சக்சஸ், அதாவது இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையும் ஒரு சந்தோஷமும் ஒரு வெற்றியும் மன நிம்மதியும் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதாங்க குறிக்கோள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய வெற்றி, நீங்கள் எதிர்பார்க்காத அளவு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. காரணம், 2 வருட காலமாக நிம்மதி கிடையாதுங்க. ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 12ல் குரு, லாஸ்ட் 1 இயராக 12ல் ராகு, மாறி மாறி பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருக்கீங்க. யாரான்னு நிம்மதி கொடுப்பாங்களா, யாரான்னு சந்தோஷத்தை கொடுப்பாங்களா, யாரான்னு நம்மளை காப்பாற்றுவாங்களா, யாரான்னு கைப்பிடிச்சு விடுவாங்களான்னு ஏங்கி ஏங்கி பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டீர்கள். ஒரு பிஸ்னஸ் இல்லைங்க, நிறையா பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்துட்டீங்க. ஒருத்தங்களை நம்பி இல்லைங்க, பல பேரை நம்பி ஏமாந்துட்டீங்க. ஒருத்தங்க மட்டும் உங்களை கஷ்டப்படுத்தலைங்க, சுற்றி உள்ளவங்க எல்லாருமே காயப்படுத்துகிறாங்க. உங்களோட பொசிஷனில் வேறு யார் இருந்தாலுமே சரி, இன்றைய காலகட்டத்தில் லைஃப்பை ரன் பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. பல போட்டிகள், பல அவமானங்கள், பல பிரச்சனைகள், பல எது சொல்ல முடியாத விஷயங்களை கஷ்டப்படுறீங்க. ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு படிப்பு, பிடிச்ச காலேஜு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. குரு இப்போ நல்லா இருக்காரு, சுக்கிரன் மற்றும் இல்லை சூரியனோட சேர்ந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் கொடுத்தாலுமே சுயஜாதகம் நீ என்னதான் சொல்லுங்களேன், என்ன மாத ராசி பலன்கள், என்ன பெயர்ச்சிகள் நடந்தாலும் உங்களுடைய சுயஜாதகம், கர்மா, தசாபுத்தி இதை எப்படி மாற்ற முடியும்? இதுக்கெல்லாம் ஒரு திறவுகோல். அடைக்கப்பட்ட பல ஸ்பீட் பிரேக்கரை தாண்டி ஒரு ஹைவே இருக்குது. இந்த ஹைவேல போனால் 1 மணி நேரத்தில் போயிடலாம், 8 மணி நேரத்தில் போக வேண்டிய விஷயத்த 1 மணி நேரத்தில் போயிடலான்னா நீங்கள் தைரியமாக என்ன செய்வீங்க? இந்த ஹைவேல தானே போவீங்க. அப்படி ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த மேஷராசினியர்கள் பலர், இந்த கோவில் சூப்பராக இருக்குது, இந்த கோவில் நான் இவ்வளோ நாள் போகாமல் விட்டேனே, 60 வயசு கழிச்சு இந்த கோவிலுக்கு போகிறேனே, நான் முன்னாடி இப்போ இந்த லைஃப்பில் இவ்வளோ மாற்றம், இவ்வளோ ப்ளஸ் வந்திருக்குமே, இவ்வளோ சேஞ்ச் வந்திருக்குமே நிறையா பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இந்த கோவிலுக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் பலன் தரலை அப்படிங்கிற விஷயமும், என்ன செஞ்சு இந்த கோவிலில் வழிபாடு பண்ணணும், இந்த கோவில் எங்கே இருக்குது, அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுடைய சந்தோஷமும் உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். மேஷராசினியர்களுடைய கஷ்டம் சொல்லி மீள முடியாத அளவு இருந்தாலும் அதிலிருந்து ஒரு தெளிவு வேணும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை முதல் பாதத்தை உள்ளடக்கியது. மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி, உயிர் ராசின்னே சொல்லுவாங்க. வாழ்க்கையில் அடுத்தவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரே காரணத்துக்காக தன்னுடைய உயிரையும் விட துணிந்தவர்கள். சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தாம் பிரச்சனையை ஏற்றுக்கிறவங்க. பணம் காசு என்பதை தாண்டி தனக்கு அசிங்கம் அவமானம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோ விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி போகிறவங்க. மேஷ ராசியாக பிறப்பதே அரிது. மேஷ ராசியுடன் பழகுவது ஒரு மிக அரிது. மேஷ ராசினியர்களே, விருச்சிகம் கன்னியை முடிஞ்ச வரைக்கும் மேரேஜ் பண்ணாதீங்க. அது வாழ்க்கையில் தெரியாமல் நீங்கள் செஞ்ச தப்பு கிடையாது, தெரிஞ்சு செய்கிற தப்பாயிடும். இதுலேருந்து விமோச்சனம் பெறணும்னா நிறைய பரிகாரங்கள் செய்கிற அளவுக்கு போயிடும். ஏன்னா இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காமனான இன்ஃபர்மேஷனாக தான் சொல்கிறேன். இந்த கோவிலை பற்றி சிறப்புகள் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேஷ ராசி நேர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்பில் வாழ்க்கை சுழன்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற, புத்துணர்ச்சி அடைய, மன நிம்மதி கிடைக்க, நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் சீக்கிரமே நடக்கிறதுக்கும் இந்த கோவில் சிறந்த கோவில். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் திருவிடைமருதூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர். இந்த திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவில் மகாலிங்கேஸ்வரர் தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மகத்தி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வரலாம். ஸ்பெஷலான ஒரு கோவில். ஆனால் மேஷராசிக்கு ஸ்பெஷலான கோவில் நிறையா பேருக்கு தெரியாது. இந்த கோவிலில் ஒரு சைடு போகணும், இன்னொரு சைடு வரணும் அப்படிங்கிறதுலாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய மேஷராசினியர்கள் எந்த கிழமை வேணாலும் வரலாம். ரொம்ப பிரச்சனை, கழுத்து நெரிக்கிற அளவுக்கு போயிருச்சு பிரச்சனை, என்னை காப்பாத்தினா போதும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வாங்க. முக்கியமாக சிவராத்திரி அன்று, மாத சிவராத்திரி என்னைக்கு வேணால் வரலாம். 2 பிரதோஷ வழிபாடு நேரங்களில் வரலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை, சிவராத்திரி, பிரதோஷம், இதில் என்னைக்கு வேணால் வரலாம். முதலில் இந்த கோவிலில் நுழைவாயிலில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்குங்கள். நேராக போங்க, சிவபெருமான்கிட்ட உட்காருங்க. மனசார உங்களுக்கு என்ன கோரிக்கைகள், என்ன ஆசைகள், என்ன நியாயமான விஷயங்கள் நடக்கணுமோ அதை சிவபெருமான்கிட்ட கேளுங்க. மனதில் இருக்க பாரத்தை இறக்கி வைங்க. ஒரு வேண்டுகோளும் வைங்க. இது முடிந்த பிறகு தொடர்ச்சியாக உன்னை தரிசிக்கிறேன், உன்னுடைய கோவிலில் கண்டிப்பாக ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், ஒரு அபிஷேகம் பண்ணுறேன், ஒரு வஸ்திரம் சாத்துறேன், என்ன மாதிரி வேணால் உங்களோட சக்தி கேட்ட மாதிரி நினச்சிக்கோ. முடித்து விட்டு அம்மன் சன்னதிக்கு செல்லுங்க. அம்மனை நல்லா தரிசிங்க. வாங்க. அங்கே கிட்டத்தட்ட நவ கிரகங்கள் பக்கத்தில் அதாவது 27 நட்சத்திரத்துக்கும் உகந்த சிவன் சன்னதி இருக்கு.
அங்கேயும் போய் பாருங்கள். முடித்த பிறகு கோவிலுடைய கர்ப்பகிரகத்தில் திருப்பி சொல்கிறேன், நேர் எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய கொடிமரத்தில் வந்து விழுங்க. விழுந்து கும்பிட்டுட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் மனசில் என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் அழணும்னு நினச்சா கூட இந்த கோயில் வாசலில் உட்காந்து அழுங்க, தவறே கிடையாது. அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு விஷயம் ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் இந்த கோவிலில் நடக்கும். உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னாலும் சரி, வேலை நன்றாக வேண்டும் அப்படின்னாலும் சரி, பொருளாதாரம் மேம்பட வேண்டும் அப்படின்னாலும் சரி, வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுடைய சொல் பெயர் எங்கேயானு கெட்டு போயிடுச்சு, உங்களுடைய கேரக்டர் வீணாக போயிடுச்சு, உங்களுடைய வியாபாரத்தில் தடங்கள், கொடுக்கல் வாங்கல் பண பிரச்சனையில் நிறைய சிக்கல்கள், மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்தில் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு சட்ட சிக்கலையும் இந்த கோவிலில் அமர்ந்து நீங்கள் ப்ரே பண்ணீங்கன்னா அந்த ப்ரேயருக்கு நல்லதொரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதையும் தாண்டி இந்த கோவிலில் நீங்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய தல வரலாறை நீங்கள் ஒரு வாட்டி படித்து பாருங்கள். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை படிக்கும் மேஷ ராசி நேயர்களுக்கு எவ்வளவு பெரிய கர்மா இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா அம்மா கர்மாவாக இருந்தாலும் சரி, பித்ருதோஷமாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் என்ன விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கோவில் ஸ்தல வரலாறை படிக்கும்போது அந்த கோவில்கிட்டேயே உங்களுடைய கர்மாவை இறக்கி வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு நபர்களும் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை எடுத்து படித்து பாருங்கள். படித்து முடிக்கின்ற போதே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்குங்க. இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இங்கே இருக்கிற நந்தி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோவில் இருக்கக்கூடிய நந்திக்கு அளவுக்கு இருப்பார். சிவனை மறைச்சு நின்று பார்ப்பார். காரணம், நந்தியை தாண்டி தான் இந்த கோவிலில் நீங்கள் சிவனை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறது உண்டு. ரெண்டாவது விஷயம், முதல் தடவை செல்லக்கூடிய அனைத்து மேஷராசினியர்களும் இங்கே ஒரு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் மேஷராசினியர்களே, யார் சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மனதில் என்ன தோணுதோ அதை மட்டும் இந்த கோவிலில் செய்யுங்க. நீங்கள் நிறைய யோசிச்சுட்டு இந்த கோவில் போனால் அடுத்த கோவில் போகக்கூடாது, அடுத்த கோவில் போனால் இந்த கோவில் போகக்கூடாது, இந்த கோவிலில் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் கிடையவே கிடையாது. இந்த கோவிலில் காலடி எடுத்து வைக்கிறீர்கள் பாருங்க, அதுவே உங்களுக்கு பாசிட்டிவிட்டி தான்.
அதனால் இந்த கோவில் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரியதொரு திருப்பு முனையை கட்டாயம் ஏற்படுத்தும். மனதில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்களை முடிவுக்கு கொண்டு வரும், நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய வெளியூர் பிரயாணங்களும் வெளிநாட்டு வாழ்க்கையும் கண்டிப்பாக சுபிக்ஷமாக ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் புது மெம்பராக இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக மேஷராசி சம்மந்தப்பட்ட பல யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக பதிவிட போகிறேங்க. நன்றி, வணக்கம்.